அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும்.
ஏதோ சவுண்டு கேட்குதுன்னு நம்ம வெளியில போய் பார்த்தோம் கைஸ். அங்கே போய் பார்த்தா நம்ம கொரியர் அண்ணன் தான் வந்திருந்தாங்க.
வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
ஆ.
அவங்க ஏதோ பேப்பரில் ஸ்டிக்கரையும் ஒட்டி பேரையும் எழுதி கையில் இருந்துட்டாங்க. என்ன தம்பின்னு எதுக்குன்னு கேட்டாங்க. இதில் உன் சைனை போடுன்னு சொன்னாங்க. நம்ம சைனையும் போட்டு கிருட்டுன்னு சைனை போட்டு விருட்டுன்னு கொடுத்துட்டோம். சரி அண்ணன் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நம்மளும் கிளம்பிட்டாங்க. அங்கே கிளம்புனதுக்கு நம்ம அண்ணன் கூப்பிட்டுட்டே தம்பி உன் கொரியரை மறந்துட்டு போறடான்னு சொன்னாங்க. நம்மளும் அந்த கொரியரை எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு பின்னாடி போய் கொண்டு போய் செட் பண்ணிட்டாங்க. நம்ம கொரியர் வந்தது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்மளுக்கு கேமராமேன் இல்லாதது ஒரு சோகமாயிருச்சு கைஸ். சரி அந்த ஃபிஷ்ஷை போடுறதுக்காக டப்பையும் எடுத்துட்டோம். டப்பை எடுத்துட்டோம். நம்ம போய் கத்தியும் எடுத்துட்டு வந்தோம் கைஸ். அந்த கத்தியை எடுத்துட்டு வந்து அந்த பாக்ஸுக்கு ரிட்டுன்னு வெட்டுனா ரெண்டா பொழந்துருச்சு. அடே ஒரு கொரியர் தானடா வந்துச்சு, இப்போ எப்படிடா ரெண்டாயிருச்சுன்னு பார்த்தா ரெண்டுமே தனித்தனியாக செப்பரேட்டாக பேக் பண்ணியிருக்காங்க கைஸ். சரியா அந்த ஃபிஷ்ஷை ஓப்பன் பண்ணி நம்ம ஒரு வழியாக அந்த டப்லையும் எடுத்து வச்சுட்டோம். டப்பில் எடுத்து வச்சுட்டு நம்ம இன்னொரு கொரியரும் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் கைஸ்.
பண்ணணும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ஓப்பன் பண்ணி பார்த்தா இதுலேயுமே எல்லா ஃபிஷ்ஷுமே நல்லா வந்துருந்துச்சு. ரெண்டையும் பார்த்தீங்களா கைஸ் எப்படி இருக்குன்னு. சரி அந்த ஃபிஷ்ஷெல்லாம் ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம ரப்பர் பேண்டு கூட சண்டை போடவும் ஆரம்பிச்சிட்டோம். ஒரு வழியாக சண்டை முடிஞ்சதும் நம்ம மீன் எடுத்து பார்த்தீங்களா கைஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இதில் எல்லாமே நல்லா இருந்துச்சு. வெள்ளை மீன் வெள்ளையாக இருந்துச்சு, கருப்பு மீன் கருப்பாக தான் கைஸ் இருந்துச்சு. அது இல்லாமல் அந்த ஆரஞ்சு மீன் ஆரஞ்சாக தான் இருந்துச்சு.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Bye friends.